வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. sani vakra nivarthi கடந்த ஜூலை மாதத்திலிருந்து மீன ராசியில் நூற்றி முப்பத்தெட்டு நாட்களாக வக்கரகதியில் இருந்த சனி பகவான் இப்போ வக்கர நிவர்த்தியாகி நவம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் நேர்கதியில் பயணம் செய்ய போகிறார். கர்ம அடிப்படையில், அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அடிப்படையில் பனிரெண்டு ராசிகள் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். குறிப்பாக உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம், இது ராகுவுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் பதினெட்டு வருடம். என்னோட கணக்குப்படி சென்டர் பகுதியில் பத்து வருடங்கள் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. பத்து வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினாறு வருடங்கள் குரு தசை. பத்து ப்ளஸ் பதினாறு இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வரும். ஒரு சில பேருக்கு வந்து முப்பது வயசு வரைக்கும் கூட குரு தசை நடப்பில் வரலாம். ஒரு சில பேருக்கு வந்து இருபது வயசு வரைக்கும் கூட குரு தசை நடப்பில் வரலாம். இப்போ இந்த சனி பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல வக்கரகதியில் இருந்தார் நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள். இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில், ஏன்னா ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் தான். இவர் வக்கர காலங்களில் இருக்கிற போது உங்களுக்கு வேலை ரீதியாக, அதான் நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இல்லையா, இன்னொன்று ஐந்து பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. இப்போ வேலை ரீதியாக ஒரு சில பேருக்கு வந்து தொந்தரவுகளை கொடுத்துருக்கலாம், தடுமாற்றங்களை கொடுத்துருக்கலாம். வேலை தேடக்கூடிய நபர்கள், அது வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை இங்கே இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, ஒரு சில பேருக்கு வந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம் வக்கர காலங்களில். அதாவது தசாபுத்தி சரியில்லாத நபர்களுக்கு மட்டும். உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருந்தது அப்படின்னாக்கா அது பெருசாக உங்களுக்கு அந்த எஃபெக்ட் தெரிஞ்சிருக்காது. தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது மறைவு ஸ்தானத்திலிருந்து தசை பண்ணுறது, அவயோக கிரகங்களோட தசை, அவயோகம் செய்யக்கூடிய கிரகத்தோட புத்தியில் நடக்கிறது, இது மாதிரி இருக்கக்கூடிய காலத்தில் உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கலாம். ஏன்னா அது வேலை ரீதியாக தான் அது ப்ராப்ளத்தை அதிகமாக கொடுத்துருக்கும். குடும்ப சூழலில் ஒரு சில பேருக்கு கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருந்திருக்கலாம். இது எல்லாமே இந்த வக்கர நிவர்த்திக்கு பிறகு மாறும். சனியுடைய மறைவு ஸ்தானங்களில் இருக்குதுன்னு வச்சுக்கலாம், அவங்க சுய ஜாதகத்தில் அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த எஃபெக்ட் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். மற்றபடி இந்த ஆட்சி உச்சத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்புகளை கொடுத்துருக்காது.
இப்போ படிக்கிற காலகட்டத்தில் பார்த்தோமானால் என்னுடைய கணக்குப்படி வந்து குரு தசை நான் எடுத்திருக்கிறேன். இந்த ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு. இவர் நன்மை செய்ய மாட்டார். நம்ம நெகட்டிவாக சொல்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த வீட்டுக்கு, அதாவது சுக்கிரனுடைய வீட்டுக்கு குரு நன்மை செய்யாது, குருவுடைய வீட்டுக்கு சுக்கிரன் நன்மை செய்யாது. அப்போ நன்மை செய்யாது அப்படின்றதுனால வாழவே முடியாதா, அப்போ அவ்வளோதானா அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது வந்து அதுதான் கர்மா. அந்த படைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, மறைமுக சுப தொடர்புல போய் மாட்டிப்பார். கொஞ்சம் கூட கெடுக்க முடியாத அமைப்பில் குரு மாட்டிப்பார். முடிஞ்ச அளவு அது கொடுத்துரும், அப்படியே உல்டாவாக கொடுத்துரும், கெடுக்கிற கரக்கம் கொடுத்துரும். அது மாதிரி இது எந்த வயசுல வந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த குருதசை அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு வந்து முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு வரைக்கும் வரலாம் குருதசைங்கிறது. இளம் வயதில் வருது அப்படின்னா பரவாயில்ல. இப்போ படிக்கிற காலகட்டத்தில் இருந்துச்சுனாக்கா குருதசை முன்னாடி இருக்கக்கூடிய பத்து வருடத்துல நல்ல பலன்களை கொடுத்துருவார் குரு பகவான். ஏன்னா சனி பகவானுக்கு நட்பு கிரகம். இப்போ ஆறாம் இடத்துல சனி போனதுல இருந்து உங்களுக்கு அந்த ஏழரை வருஷம் இருக்கு இல்லையா, ஆறு ஏழு எட்டு, அது ஒரு கணக்கு எடுத்துக்கும். தசை சரியில்லைன்னா அது ஒரு ப்ராப்ளத்தை கொடுக்கும். தசை நல்லா இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. அப்போது குரு தசையில் இருக்கக்கூடிய முன்னாடியில முன்னாடி பகுதியில் இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கும், பின்னாடி இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கும். என்ன பின்னாடினாக்கா குரு தசை பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடத்துல இருந்தீங்கன்னாக்கா படிக்கிற காலகட்டத்துல இருந்தால் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிருக்கலாம். படிப்பு ரீதியாக நண்பர்கள் வட்டாரத்தில், அதாவது நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்திருக்கும். அது பெருசாக இருந்திருக்காது, தெரியாது உங்களுக்கு. ஏன்னா இந்த வயது காலகட்டத்தில் அவ்வளோ எஃபெக்டை கொடுக்காது. இப்போ இருபது வயசுக்கு மேலே வேலை தேடக்கூடிய நபர்களுக்கும் கன்ஃபார்மாக இப்போ வேலையில் கொஞ்சம் தடுமாற்றங்களும் கொடுத்துருக்கும். வேலைக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க, வேலை கிடைச்சிருக்காது. அப்படி இல்லை வேலையில இருந்துகிட்டே வேற வேலை தேடணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, அதுவும் உங்களுக்கு தடையாக இருந்திருக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு ட்ரை பண்ணியிருந்தாலும் சரி, அதுவும் தடையாக இருந்திருக்கும். இதெல்லாம் வந்து தசாபுத்தி பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும். ஏன்னா இப்போ வந்து சனி வக்கர காலங்களும் உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அது தசை நல்லா இருந்துச்சுன்னா கன்ஃபார்மாக வேலை கிடைக்கும். அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் வலுவாக இருந்துச்சுன்னா ஒரு சில பேருக்கு வந்து வேலை கிடைச்சிருக்கு, வெளிநாடு போயிருப்பாங்க. அது மாதிரி மாற்றி கொடுத்துரும், உல்டாவாக மாற்றி கொடுத்துரும். அப்போ வேலை ரீதியாக இது வரைக்கும் இருந்து வந்த தொந்தரவுகள் மாறும். வேலையில் என்னென்னலாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தோ அது எல்லாமே தீர்வுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ இருபத்தி ஆறு வயசுக்குள்ள குருதசை என்னோட கணக்குப்படி எடுத்திருக்கிறேன். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, திருமணம் கூடி வரலன்னா திருமணம் கூடி வந்துடும். இப்போ திருமணத்துக்கு உங்களுக்கு தடை கிடையாது. ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருந்தாலும் சரி, இல்லை வக்கர நிவர்த்தி ஆகும்போது உங்களுக்கு தடைகள் கிடையாது. ஏன்னா அவர் ஏழாம் அதிபதி கிடையாது, இல்லை இரண்டாம் அதிபதியும் கிடையாது, ஆனால் தசாநாதனும் கிடையாது. அவர் குருதசையில், அதாவது இருபத்தி ஆறு வயசுக்குள்ளே இருக்கிறீங்கன்னா பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடத்துல உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக கொடுத்துரும். உங்கள் சுய ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் மட்டுமே இந்த இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் டவுட் அப்படின்னு சொல்லிக்கலாம். வக்கரமாக இல்லைன்னா இன்னைக்கு திருமணம் கூடி வந்துடும், இல்லைன்னா இந்த வருஷம் கூடி வந்துடும்.
இருபத்தி ஆறு வயசுக்கு மேலே நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. சனி பகவான் இது ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர். இது வந்து யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம், முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம். நான் முதல்ல சொல்லிட்டாத. ஆனால் இவர் ஆறாம் இடத்துல இருக்கிறார், மறைவு ஸ்தானத்துல இருக்கிறார். நல்லதா யோகம் செய்யக்கூடிய கிரகம் இப்போ கோச்சார ரீதியாக மறையக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. ஆனால் பாவகிரகம் அங்கே இருக்கிறது நல்லது, எதிர்ப்புகள் இருக்காது உங்களுக்கு. இப்போ வேலை ரீதியாக இருந்து வந்த எதிர்ப்புகள், தொழில் ரீதியாக இருந்து வந்த எதிர்ப்புகள், அதாவது எதிரிகள் யாராக இருந்தாலும் சரி, ஆனால் வக்கர காலங்களில் கொஞ்சம் தலை தூக்கியிருப்பாங்க. உங்களுக்கு வந்து முட்டுக்கட்டை போட்டிருக்கலாம், வேலைக்கோ இல்லை வந்து தொழிலுக்கோ எதுக்குமே. இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள். இப்போ தலைதறிக்க ஓடுவாங்க, அதாவது எதிரிகளே காணாமல் போயிடுவாங்க. அது மாதிரி அதுவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஆறாம் இடத்துல இருக்கும்போது நடக்கும். சனி பகவான் எதிர்ப்புகளை அதிகமாக உருவாக்கி விட்டுரும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக. நேரடியாக எதிர்ப்புகள் எதுவும் வராது, மறைமுக எதிர்ப்புகள் இருக்கு இல்லையா, அந்த எதிர்ப்புகள் வந்து இப்போ இருக்காது. டோட்டலாக ஒன்று உங்கள் காலில் விழுவாங்க, இல்லை காணாமல் போயிடுவாங்க, அது மாதிரி வந்துடும். இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. திருமணம் அப்படிங்கிறது இந்த சனி தசையில் நிறைய பேர் கூடி வராமல் இருக்கும், அது கூடி வந்துடும். அது டிஸ்டர்பன்ஸ் வந்து சனி வந்து அந்த முதல் பத்து வருஷத்தில் அந்த அளவுக்கு பண்ணாது. நிறைய பேருக்கு திருமணமே நடந்திருக்கு. திருமண வாழ்க்கையில் ப்ராப்ளம் அந்த அளவுக்கு வராது. பின்னாடி இருக்கக்கூடிய ஒன்பது வருடத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பிரச்சனைகளை கொடுக்கும். ஏன்னா அந்த சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி அதெல்லாம் வந்து இந்த சனி தசைக்கு ஆகாத புத்திகள். அப்போது உங்களுக்கு ஜாதகத்தில் ரெண்டு ஏழு பாதிப்புகள் இருந்தால், மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும், இல்லை குரு செவ்வாய் சுக்கிரன் அவங்க ராகு கேதுக்கிட்ட அப்படி இல்லைனாக்கா மறைவு ஸ்தானத்தில் உங்கள் ராசிக்கோ லக்கணத்துக்கோ மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுனாக்கா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, பிரிவுகள் அது மாதிரி கொடுக்கும். அதாவது பின்னாடி இருக்கக்கூடிய ஒன்பது வருடத்தில் சனி தசை சுக்கிர புத்திக்கு பிறகு சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, அப்படியே ராகு புத்தி வரைக்கும் வரும். குரு புத்திக்கு மட்டும் விதிவிலக்கு உண்டு. மற்றபடி இதில் வந்து நிறைய அந்த பிரிவுகளை கொடுக்கும் கணவன் மனைவிக்குள்ள. சரி, கணவன் மனைவி நல்லா இருக்கிறீங்க, குடும்ப வாழ்க்கை நல்லா இருந்தாலும் சரி, நட்பு வட்டாரத்தில் இல்லை கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்கள்கிட்ட கொஞ்சம் பஞ்சாயத்து இருக்கும். இது எல்லாமே இப்போ கிளியர் ஆகும். இப்போ வந்து ஆறாம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் கிளியர் ஆகும். நான் சொல்றது தசாபுத்தி சரியில்லைன்ற பட்சத்தில் அது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், நட்பு வட்டாரத்தில் பிரச்சனை கொடுக்கும்னு சொல்கிறேன். ஆனால் அந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகம் உங்களுக்கு யார் யாரெல்லாம் துரோகம் பண்ணாங்களோ ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது அந்த துரோகங்கள் இருக்காது. அது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, வெளி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, அந்த துரோகங்கள் வந்து இப்போ காணாமல் போகும். தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, கடன் அமைப்பு தேர்றது, கடன் சுமை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இருக்கும் உங்களுக்கு, அதெல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, வருமானம் வரும்.
பணம் லாக் ஆகிருந்தால் அந்த பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தெளிவாக சொல்லணும் அப்படின்னாக்கா, ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த சனி தசை சென்டர் பகுதியில் மாட்டிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுக்கு நான் தெளிவாக சொல்லணும் அப்படின்னாக்கா, சனி தசை பத்தொம்போது வருஷம், முதல் பத்து வருஷத்துல இருக்கிறீங்க. சனி தசை ஆரம்பித்து ஒரு அஞ்சாறு வருஷம் ஓடிட்டு இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு வர சார், சனி தசை ஆரம்பிச்சதுல எனக்கு ப்ராப்ளம் அப்படின்னா, இப்போ ஆறாம் இடத்துல சனி இருக்குது, உங்களுக்கு அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. வக்கர நிவர்த்தியான பிறகு இதுல இருந்து ஆறு ஏழு எட்டெல்லாம் கொஞ்சம் மோசமான டைம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது கஷ்டப்படுறீங்கன்னாக்கா இப்போ இதில் எப்படி இருக்கணும், கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. கடன் அமைப்பு அதாவது அதிகப்படுத்திக்காம நீங்கள் உங்களுடைய உழைப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலை செய்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த வேலையில பார்த்து பண்ணுங்க, வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு சில டைம்லேயே வந்து உங்களுக்கு கோச்சார ரீதியாக குரு வந்து உங்கள் ராசிக்கு பார்க்கும்போதோ, இல்லை குரு நல்ல அமைப்பில் இருக்கும்போது, இல்லை தசா நடத்தக்கூடிய கிரகத்துக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகம் நல்ல அமைப்பில் இருக்கும்போது உங்களுக்கு அந்த ப்ரொமோஷன்லாம் கிடைச்சிரும். அப்படியே கிடைக்காமலாம் போயிடாதுன்னு சொல்ல முடியாது, நல்லா வந்துடும், அது பிரச்சனை இல்லை. இப்போ முதல் பத்து வருஷத்துல நல்லா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த பத்து வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மட்டும் கடன் மட்டும் வெளியாட்களை நம்பி கொடுக்கறதோ இல்லை வெளியாட்களை நம்பி வாங்குறதோ வேண்டாம். ஏற்கனவே ரொட்டேஷனில் போயிட்டு இருக்குன்னா அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க. அதாவது நல்லா இருக்குன்ற நபர்களுக்கு, ஏன்னா ஆறில் வந்திருக்காரு, இப்போ வக்கர நிவர்த்தி ஆகிறாரு, இப்போ தான் அந்த டிராவலிங் அந்த பயணத்தை இப்போ தான் ஆரம்பிக்க போறாரு. ஆறு ஏழு எட்டெல்லாம் அவரோட கையில் போயிடும். சனி தசை ப்ளஸ் வந்து ஆறு ஏழு எட்டு அதை நம்ம கால்குலேஷன் பண்ணணும். இந்த இடத்துல அஷ்டம சனி முடியறதுக்கு முன்னாடியே கடன் அமைப்பு கொடுத்து மொத்தமாக முடிச்சு விட்ற சனி கொஞ்சம் உஷாரா இருங்க. நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது தசாபுத்தி பலன்கள், உங்களுடைய சுய ஜாதகத்தை சொல்றது. இதில் இப்படியும் இருக்கலாம், அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தொழில் செய்யக்கூடிய நபர்கள். பின்னாடி இருக்கக்கூடிய ஒன்பது வருடத்துல இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்கும், பயப்பட தேவையில்ல. ஆறு ஏழு எட்டெல்லாம் சூப்பராக இருக்கும், பயப்பட தேவையில்ல. பின்னாடி இருக்கக்கூடிய ஒன்பது வருடத்துல கஷ்டப்பட்டுன்னு வரீங்க அப்படின்னாக்கா இதே மாதிரி தான் நான் கடன் அமைப்பு சொன்னேன் இல்லையா, கடன் அது மாதிரி கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் நெருக்கடி, அது மாதிரி பொருளாதாரத்தில் கொஞ்சம் நெருக்கடி, இதெல்லாம் வந்து வரும். நீங்கள் கவனமாக பார்த்துட்டீங்கன்னாக்கா அதிலேருந்து தவிர்த்து தப்பிக்கலாம். நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் சூப்பராக இருக்கும். விரையாதிபதி பாகிஸ்தானாதிபதி உங்களுக்கு அவ்வளோ அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆறாம் இடத்துல சனி உங்களை டிஸ்டர்பே பண்ணாது. ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது என்னன்னா ஒரு சில எதிரிகளை உருவாக்கிட்டு அந்த எதிரிகள் மூலயமா ஒரு நல்ல பலன்களையும் கொடுக்கும். அதாவது எதிர்ப்புகள் மூலயமா அந்த எதிரிகளே காணாமல் போவாங்க, நம்ம அப்படி தான் சொல்ல முடியும். எதிர்ப்புகள் எதுனா இருந்துச்சுன்னா அது காணாமல் போகும். தொழில் ரீதியாக, வேலை வாய்ப்பு ரீதியாக, குடும்ப வாழ்க்கையில சரி, இல்லை வேற ஒருத்தர் வந்து நம்ம குடும்பத்தில் தலையிட்டு பிரச்சனை பண்ணுறாங்க, இல்லை வேற ஊர் சண்டை, தெரு சண்டை, இது மாதிரி தேவையில்லாத சண்டை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அந்த சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு கிளியர் ஆகும். ஏன்னா புதன் தசையில் ஒரு சில பிரச்சனைகளும் உண்டு. அது வந்து இந்த செவ்வாய் புத்திக்கு பிறகு இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த புதன் தசை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை கொடுக்கும். வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, குடும்பத்துக்காக ஒரு ஒரு சில பிளானிங் எல்லாம் இருக்கு இல்லையா, அது ஒரு நல்ல பிளானிங்காக அமையும் இந்த புதன் தசையில் இருக்கிறவங்களுக்கு. அறுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே அறுபத்தி ஒன்பது எழுபது வயசு வரைக்கும் கேது தசை. கேது இந்த துளாராசிக்கு வந்து செவ்வாயோட வீட்டில் இருந்தால் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆறாம் இடத்துல சனி, செவ்வாயோட வீட்டில் இருக்கிறவங்க மற்றபடி வேற எங்கேருந்து தசை பண்ணாலும் உங்களுக்கு அந்த கேது பகவான் தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு கெடுதல் பண்ணாது. ஏன் செவ்வாய் சொல்கிறேன் அப்படின்னாக்கா கடன் அமைப்பு கொடுத்துரும். ஆறுக்கு போகும்போது ஆறு ஏழு எட்டுலாம் கடன் அமைப்பு கொடுத்துரும், நோயை கொடுக்கும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. போக்குவரத்துலேயும் கொஞ்சம் நிதானமாக பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் சரி, நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இது வந்து ச கேது தசையில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் வயசுக்கு முன்ன பின்ன வரலாம். என்னோட வயசு அறுபத்தி ரெண்டு டு எழுபது வச்சிருக்கேன். உங்களுக்கு அறுபத்தி அஞ்சு வயசுக்கு மேலே கூட கேது தசை வரலாம். ஒரு சில பேருக்கு வந்து அறுபது வயசுக்குள்ளே கூட கேது தசை அப்படிங்கிறது வரலாம். உங்கள் சுய ஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து. அது செவ்வாயோட வீட்டில் இருந்தால் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எங்கே இருந்தாலும் உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுத்துரும். நீங்கள் எதுக்கு முயற்சி பண்ணீங்களோ அது நல்லா இருக்கும் உங்களுக்கு. எழுபது வயசுக்கு மேலே தொண்ணூறு வயசு வரைக்கும் சுக்கிர தசை. இந்த வயதில் வர சுக்கிர தசை இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பான தசை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எட்டாம் அதிபதி ராசியாதிபதி ஆறு ஏழு எட்டு, அதாவது ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது உங்களுக்கு உடல்நல தொந்தரவு மட்டும் கொடுக்கலாம். ஏதாவது சுக்கிரன் வந்து ஆறாம் அதிபதியோடு சம்பந்தப்பட்டால், ஆறாம் வீட்டில் இருந்தால் மட்டுமே, ஆறாம் அதிபதி நட்சத்திரம் ஏறினா மட்டுமே உங்களுக்கு நோய் நொடி பிரச்சனைகள் அது மாதிரி கொடுக்கலாம். கடன் பிரச்சனை ஒரு சில பேர் கொடுக்கலாம். மற்றபடி வேற எங்க இருந்தாலும் சரி, இந்த சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பாதிப்புகள் கிடையாது. இப்போ வக்கர நிவர்த்தியான பிறகு நோய் நொடி பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா, மருத்துவ செலவுகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக சனி வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நன்றி.